முருகப்பெருமானின் பெருமையைச் சாற்றுவதாக அமைந்தது அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல்மயில் வகுப்பு உள்ளிட்டவையாகும்.
முருகப்பெருமானின் பெருமையை சாற்றுவதாக அமைந்தது அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல்மயில் உள்ளிட்டவையாகும்.
பல்வேறு சிறப்புகளையும் முருகனுடைய பெருமையையும் பேசுவதாக அமைந்தது இந்த நூல்கள்.
பல்வேறு சிறப்புகளையும் முருகனுடைய பெருமையையும் பேசுவதாக அமைந்தது இந்த நூல்கள்.
கந்தர் அலங்காரம் முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற நூலாகும்.
கந்தர் அலங்காரம் முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற நூலாகும்.
நாம் செய்கின்ற அலங்காரங்கள் காலையிலே செய்தால் மாலையிலே நம்முடைய செய்த அலங்காரங்கள் எல்லாம் வாடிவிடும், நாம் அணிந்த ஆடைகளும் கசங்கிவிடும்.
நாம் செய்கின்ற அலங்காரங்கள் காலையிலே செய்தால் மாலையிலே நம்முடைய செய்த அலங்காரங்கள் எல்லாம் வாடிவிடும், நாம் அணிந்த ஆடைகளும் கசங்கிவிடும்.
ஆனால் முருகப்பெருமானுக்கு என்றும் அழியாத அழகு இருக்க வேண்டும் என்று, அலங்காரமாக இருக்க வேண்டும் என்றும் அருணகிரிநாத பெருமான் சிந்தித்தார்.
முருகப்பெருமானுக்கு அழியாத அழகு இருக்க வேண்டும் என்று, அலங்காரமாக இருக்க வேண்டும் என்றும் அருணகிரிநாத பெருமான் சிந்தித்தார்.
பூமாலையாக இருந்தால் மாலையிலே வாடிவிடும்.
பூமாலையாக இருந்தால் மாலையிலே வாடிவிடும்.
ஆகவே பாமாலையாக தமிழ் கூறும் பக்தி மாலையாக இருந்தால் அது என்றும் வாடாது இருக்கும் என்று சிந்தித்த அருணகிரிநாத பெருமான் பாடி அருளியதாக இருப்பது கந்தர் அலங்காரம்.
ஆகவே பாமாலையாக தமிழ் கூறும் மாலையாக இருந்தால் அது என்றும் வாடாது இருக்கும் என்று சிந்தித்த அருணகிரிநாத பெருமான் பாடி அருளியதாக இருப்பது கந்தர் அலங்காரம்.
கந்தர் அலங்காரமானது 100 பாடல்களை கொண்டது.
அலங்காரமானது 100 பாடல்களை கொண்டது.
அதிலே முருகர் கந்தர் அலங்கார அமைப்பை பற்றிய ஒரு அழகான செய்தி.
அதிலே முருகர் அலங்கார அமைப்பை பற்றிய ஒரு அழகான செய்தி.
முருகப்பெருமானை பாதாதி கேசமாக அவனது அங்க திருஎழில்களையெல்லாம் சேவற்கொடி, மயிலூர்தி, வேற்படை, இச்சாசக்தியாகிய வள்ளி, கிரியாசக்தியாகிய தெய்வ யானை, சக்தியது பெருமையையும் அலங்காரத்தையும் பாடுவோர் பெரும் பயன் அடியார் வருவயன் உலகம் பெரும் பயன் என விரித்து செல்வதைக் காணலாம்.
முருகப்பெருமானை பாதாதி கேசமாக அவனது அங்க எல்லாம் சேவற்கொடி, மயிலூர்தி, வேற்படை, இச்சாசக்தியாகிய வள்ளி, கிரியாசக்தியாகிய தெய்வ யானை, சக்தியது பெருமையையும் அலங்காரத்தையும் பாடுவோர் பெரும் பயன் அடியார் வருவயன் உலகம் பெரும் பயன் என விரித்து செல்வதை காணலாம்.
திருப்புகழ் பாடியதைத் தொடர்ந்து இப்பாடல்கள் பாட பாட்டினுடைய அமைப்பு அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
திருப்புகழ் பாடியதை பாடல்கள் பாட பாட்டினுடைய அமைப்பு அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலே திருப்புகழுக்கு அடுத்து கந்தர் அலங்காரத்தை பாடுகின்ற வழக்கமானது நெடும் காலமாக இருக்கின்றது.
முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலே திருப்புகழுக்கு அடுத்து அலங்காரத்தை பாடுகின்ற வழக்கமானது நெடும் காலமாக இருக்கின்றது.
முருக வணக்க தலங்களில் இவை சிறப்பாக அனைத்து நாட்களிலும் பாடப்பயின்று வருவது நாம் கண்கூடாக பார்க்கின்றோம்.
தலங்களில் இவை சிறப்பாக அனைத்து நாட்களிலும் பாடப்பயின்று வருவது நாம் கண்கூடாக.